Hi hello madam friends, ஊர் சுற்றி பார்க்க போகிறோம் பார்ட் 3. பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா நைட் வைபோட முடிஞ்சிருக்கும். பார்ட் 1 பார்ட் 2 பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்க, போய் செக் பண்ணி பாருங்கள். இது பார்ட் 3. காலையில் சரியான தூக்கங்க, அப்படியே தூங்கி எழுந்தாச்சு. நைட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு வெளில வந்தாச்சு. பரோட்டா வந்து கிரேவி, அப்புறம் வடை வெறித்தனமாக இருந்தது. வடை பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு வடை. அப்புறமா ஃபைனலாக ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. மூணார் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இடம் தான் இருக்குது, அதையும் பார்த்துட்டு கிளம்பலாம். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 9:44 ஆகுது. முக்கியமாக ஒன்று சொல்லணுங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ கரெக்டாக நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா யானையெல்லாம் பார்க்க போகிறோம். இங்கே யானை சவாரிலாம் போகலாங்க, பயங்கரமாக இருக்கும், பயங்கர அட்வென்ச்சராக இருக்கும். அந்த காட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு சுற்றி கூப்பிட்டு வருவாங்க, பயங்கரமாக இருக்கும். இங்கே சாக்லேட் வாங்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி மாதிரி சாக்லேட் பார்க்கான். உள்ளே போயிட்டு சாக்லேட்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. அப்படியே போயிட்டே இருக்கக்குள்ள கைடு நிறுத்தினாரு. என்னன்னு கேட்டால் கும்கி யானை இங்கே தான் வருமா, கும்கி யானை பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணேன் கும்கி யானையை வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் லாஸ்ட் வரைக்கும் வரவே இல்லைங்க. இப்போ எங்கேயோ கூப்பிட்டு போகிறாரு கைடு, எங்கே கூப்பிட்டு போகிறாருன்னு சுத்தமாக தெரிலங்க. இப்போ எங்கே கூப்பிட்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குண்டலா டேம் கூப்பிட்டு வந்திருக்காரு. இந்த டேமை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இங்கே பயங்கரமாக இருக்குங்க, வியூவே பயங்கரமாக இருக்குது. டேம்லேயே அப்படியே நடந்து போனீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி பயங்கரமான ஒரு பிளேஸ் கிடைக்கும். நின்றுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். தான் நிற்கிறாரு பாருங்க கேமராமேன், அவர்கிட்ட கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இது வரைக்கும் பாருங்க இந்த பழம், இந்த பழம் நேம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, க்ளூ தரேன். இது ஒரு வெஜிடபிள். கரெக்டாக கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த கமெண்ட்டை நான் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 11:45 ஆகுது, 47 ஆகுது. அப்படியே போயிட்டே இருக்கக்குள்ளே ஃப்ரெஷ்ஷாக கேரட் வித்துட்டு இருந்தாங்க. கேரட்லாம் வாங்கிட்டு அண்ணாச்சி பழம் அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பார்க்கு தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக வேனில் கூப்பிட்டு போவாங்க. இதுக்கு டிக்கெட் எடுக்கணும், போயிட்டு டிக்கெட் எடுத்து வந்துடலாம். ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 200 சார்ஜ் பண்ணுறாங்க. 5 to 12 age இருக்கவங்களுக்கு 150 தாங்க. அந்த வேனில் அப்படியே ஏறிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே மலை மேலே அழைச்சிட்டு போனாங்க. பயங்கரமாக இருந்ததுங்க வியூலாம் பார்க்க பயங்கரமாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு அவங்களே இறக்கி விட்டுட்டாங்க மலை மேலே ஏறி. அதுக்கு மேலே மலை மேலே ஏறணும்னா நம்ம தான் நடந்து போகணும். அப்படியே நடந்து போகலாமா?
அப்படியே வியூவை பார்க்கணுமே, ஆஹா செம்மையா இருந்ததுங்க, வெறித்தனமா இருந்தது. 200க்கு ஒர்த்து தான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் மேலே போனால் வெறித்தனமா இருக்கும் போல. ஃபோட்டோலாம் அங்கே நின்று எடுத்தீங்கன்னா வெறித்தனமா இருக்குங்க. 2-3 ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மலை மேலே ஏற ஏற பயங்கரமா இருக்குங்க. இங்கிலேருந்து அப்படியே வியூவை பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இந்த அருவியை பார்த்துருப்பீங்க கீழேருந்து. அந்த அருவியோட மேலே வந்துட்டோம். இதான் அங்கேருந்து பார்த்தா எப்படி தாங்க இருக்கும் மேலேருந்து பார்த்தா. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அப்படியே இதுக்குள்ளே போய் வந்தாச்சுங்க. பார்க்கவே வெறித்தனமாக இருக்கு. இங்கே ஃபோட்டோலாம் எடுத்தீங்கன்னா டாப் நாச் தாங்க. இப்படியும் போகலாம், அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாங்க. இங்கே வந்தீங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். நான் சொன்னதாக இருக்கு பாருங்க, அந்த ஸ்ட்ரைட் ரூட்ல கூட வரலாம். நேஷனல் பார்க்குன்னு சொன்னேன், எங்கடா பார்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோ போச்சு பாருங்க ஒரு ஆடு. இதுதான் மலை ஆடா. இது இந்த ஆடை பார்க்க தான் இவ்வளோ தூரம் வந்து வந்தோம். அவ்வளோதாங்க, மலை மேலாம் ஏறியாச்சு. இப்போ திருப்பியும் கீழே தான் இறங்கணும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கீழே இறங்கியாச்சுங்க. திருப்பி இந்த வேனை பிடிச்சி கீழே இறங்கணும். அப்புறமா பசிக்க முடியல, அதனால கீழே அப்படியே ரோட்ல வந்து இந்த மாதிரி ஒரு கடை வச்சிருந்தாங்க. பிரியாணி இருக்குன்னு சொன்னாங்க. பிரியாணி அப்புறம் நூடுல்ஸும் சூப்பராக வெறித்தனமா இருந்ததுங்க. அந்த பிரியாணியோட பிரியாணி சிக்கன் தாங்க வெறித்தனமா இருந்தது. செம்ம டேஸ்ட். சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதுக்காகவே இந்த பிரியாணி சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டா எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா கொச்சிக்கு தாங்க போறோம். இவ்வளோ தூரம் கேரளா வரையும் வந்துட்டு கேரளா லாட்ரி டிக்கெட்னு ஒன்று இருக்கு, அதை வாங்காம போனா நல்லா இருக்காதுல்ல. ஒரு கடையில லாட்ரி டிக்கெட்லாம் வித்துட்டு இருந்தாங்க. அங்க நிறுத்தி ஒரு 3 லாட்ரி டிக்கெட் வாங்கியாச்சுங்க. இந்த லாட்ரி டிக்கெட்ல இருந்து பிரைஸ் ஏதாவது அடிச்சிச்சான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ட்ல தெரிஞ்சிருவாங்க. கேரளா ட்ரெஸ்லாம் சூப்பரா இருக்குங்க. அதனால ஒரு கடையில நிறுத்தி ட்ரெஸ்லாம் வந்து செம ஆஃபர்ல போட்டிருந்தாங்க. ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா பை 2 கெட் 1 சொல்லிட்டு ஆஃபர்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. நானும் ஒரு 5 பேண்ட் எடுத்துட்டு அப்படியே எடுத்துட்டு போயிட்டு பில் போட போனா எனக்கும் முன்னாடி தங்கச்சி ஃபுல்லா ஒரு பக்கெட் ஃபுல்லா போட்டு நிக்கிறா. அப்புறமா பாத்தீங்கன்னா பே பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இப்போ கரெக்டா டைம் பாத்தீங்கன்னா 9:12 ஆகுது. கொச்சிக்கு பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆயாச்சு. பயங்கரமா இருக்குங்க கொச்சி. இப்போ ரூம் பிடிக்கிறது தான் கஷ்டமா இருக்கும். ஃபைனலாக ரூமும் பிடிச்சாச்சுங்க ஈஸியா.
இதாங்க ரூமு. இங்கே ஒரு ஏசி இருக்கும், இங்கே ஒரு டிவி இருக்கும், இங்கே ஒரு பெட் இருக்கும், இங்கே வந்து பாத்ரூம் இருக்கும். இங்கே பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது பாத்ரூம். ஏசி பார்த்தீங்கன்னா எனி டைம் ஆன்லேயே இருக்கணும், டிவியும் எனி டைம் ஆன்லேயே இருக்கணும்னு சொல்லிட்டு டிவியை போட சொன்னால் ஓடலைங்க. அப்புறமா அவரை கூப்பிட்டு நான் டிவி ஓடலைன்னு சொல்லிட்டு சரி பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே எனி டைம் எல்லாமே ஆன்லேயே இருக்கணும், தூங்குனாலும் ஆன்லேயே தான் இருக்கணும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பாட்டு கேட்டுட்டு அப்படியே தூங்க போகிறேங்க நான். ஓகேங்க, தேர்ட் பார்ட்டில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.